இது கொஞ்சம் ரிஸ்க்கான பிரிட்ஜுங்க. இங்கே தான் வந்திருக்கோம். இது எங்கன்னா சென்னேரி குப்பத்துலேருந்து நம்ம இது போகிற வழியில் இருக்குது. அந்த வே வந்து ஆவடி போகிற வழியில் இருக்குது. ஃபுல்லாக வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு ரொம்ப டேஞ்சரான பிரிட்ஜுங்க. இந்த பிரிட்ஜு இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கீழே அது உடஞ்சி விழுற மாதிரி இருக்குது. அதால் யாரும் இங்கே அனுப்ப மாட்றாங்க. தெரியுதுங்களா? இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த புது பிரிட்ஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக இதுக்காக தான் இங்கேருந்து புது பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணுறேன். இந்த சைடு யாரும் வராதிங்க. ஓகேங்களா? இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவேற்காடு போகக்கூடிய ரூட் இது. சரிங்களா? பக்கத்துலேயே இருக்கும். அதாவது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சந்து. ஓகேங்களா? ஃபஸ்ட்டெல்லாம் இதில் தான் போயிட்டு இருக்காங்க மக்கள். பட் ஆனால் நடந்து வந்துன்னு இருக்காங்க எல்லாருமே. பட் ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கான. ஃபுல்லாக பாருங்கள் தண்ணி, இந்த சைடு தண்ணி, அந்த சைடு தண்ணியாக இருக்கும். ரொம்ப ரிஸ்க்கான பிரிட்ஜு. தெரியுதுங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அதுதான் மெயின் ரோடு. அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். பிரிட்ஜ் பார்க்குறீங்களா? ரொம்ப டேஞ்சரான பிரிட்ஜுங்க. இப்போ இந்த பிரிட்ஜை தான் நம்ம கடக்க போகிறோம். ரொம்ப ரிஸ்க்கான பிரிட்ஜு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னேரி குப்பத்துலேருந்து ட்ரூ வேல்யூ மாருதி கிட்ட கிட்ட இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு தண்ணி, பாலம் கீழே தண்ணி போகுது. ரொம்ப டேஞ்சரான பிரிட்ஜுங்க.